அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க, சிவபெருமானின் ஐந்து முக்கிய அவதாரங்கள் வந்து என்ன, எதற்காக இந்த அவதாரங்களை வந்து எடுத்தார் சிவபகவான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து சிவபெருமான் வந்து நிறைய அவதாரங்கள் வந்து எடுத்திருக்காரு. இதில் குறிப்பிட்ட ஒரு ஐந்து அவதாரம் வந்து நிறைய நம்ம வந்து இது பேசப்படுது, நமக்கும் தெரிஞ்ச அவதாரங்களாக இது வந்து இருக்குது. அவதாரம் வந்து எதுக்காக வந்து இவர் வந்து சிவபகவான் வந்து சிவபகவானோ விஷ்ணு பகவானோ எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பூமி நம்ம வாழ்கிற பூமியில் வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கங்களை வந்து நோக்கங்களையும் கடமைகளையும் நிறைவேற்றத்தான் வந்து ஒவ்வொரு தெய்வங்களும் வந்து சிவ பகவான் விஷ்ணு பகவான் ஆகிய இருவருமே வந்து பார்த்திங்கன்னா சக்தி தேவி எல்லாருமே வந்து எல்லா அனைத்து தெய்வங்களும் வந்து அனைத்து அனைத்து ரூபங்கள்லையும் வந்து நமக்கு வந்து இது எடுத்து வர்றாங்க, நமக்கு அவதாரம் எடுத்து வர்றாங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இவர் வந்து சிவபெருமான் வந்து நமக்கு வந்து இந்த சமுதாயத்தில் இந்த மக்கள் வந்து எப்படி இருக்கணும், எந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிறத நம்ம கடவுள் இது வழிபாடு மூலமாகவும் கடவுளோட புராணங்கள் வழிபாடவும் வழிபா புராணங்கள் மூலமாகவும் அவர்களை பற்றி அவதாரங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த பூமியில் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கும் நல்ல கடமைகள் எல்லாம் வந்து நம்ம தவறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அவதாரங்கள் வந்து எடுக்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவதாரமுமே சிவபெருமான் எடுக்கிற அவதாரம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான தத்துவமாக தான் இருக்கும். இயல்பான தத்துவமான அம்சத்தை தான் அவர் வந்து காட்டுவார். அதே போல் அவரது பன்முக ஆளுமைத்தன்மையின் இது சிறப்பும் வந்து நமக்கு வந்து சிவபெருமான் வந்து நம்ம நமக்கு அவதாரத்தில் காட்டுவார். இப்போ இந்த இதில் வந்து முக்கியமான அவதாரம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஐந்து அவதாரங்கள் பேர் என்ன அப்படின்னா சரப அவதாரம், கிரகபதி அவதாரம், துர்வாச அவதாரம், ரிஷிப அவதாரம், ஆதிநாத் அவதாரம். இந்த மாதிரி அஞ்சு வந்து அஞ்சு அவதாரங்கள் வந்து எடுத்திருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவபெருமான் வந்து நமக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து மனித உருவத்தில் தான் வந்து தியான நிலையில வந்து நமக்கு வந்து இருந்திருப்பார், அமர்ந் அமர்ந்திருப்பார். நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம சிவபெருமானை வந்து ஃபோட்டோவில் பார்க்கும்போது அவர் எப்பயுமே தியானத்தில் வந்து இருந்துட்டு இருப்பாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இரு பார்க்குறோம். எதுக்காக அவர் வந்து அப்படி இருக்கிறாரு அப்படின்னா, அவரை பார்த்து நம்ம வந்து தியானம், ஆன்மீகம் இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் வந்து இந்த பூமியில வந்து வாழ்கிற மக்கள் வந்து கற்றுக்கணும். ஆன்மீக இதை வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து அறவழி தவறாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவபெருமான் வந்து எப்பயுமே வந்து மனித உறவுல வந்து உருவில் வந்து தியான நிலையில வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ சரப அவதாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சரப அவதாரம்ங்கிறது வந்து சரபேஸ்வரர். சரபேஸ்வரருங்கிறது நமக்கு தெரியும், பாதி பறவையாகவும் பாதி சிங்க ரூபத்திலையும் வந்து இருப்பார் சிவபெருமான். இவர் வந்து இந்த அவதாரம் வந்து எதற்காக எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரணியகசிபு அப்படிங்கிற அரக்கனை வந்து கொல்றதுக்கு நம்ம விஷ்ணு பகவான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை வந்து கொண்டு கொன்று அந்த ரணியகசிபு வந்து கொன்று கொன்று முடிச்சிடுறாரு. அது அவரை கொன்ன பின்னாடியும் அவருக்கு வந்து கோபம் வந்து அடங்காம ரொம்ப ஆக்ரோஷத்துல அவர் வந்து ரொம்ப அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம அவர் வந்து ஆக்ரோஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து இந்த பூமியில வந்து அவரோட கோபத்தினால வேற அசம்பாவிதம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சிவபகவான் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதி பறவையாகவும் பாதி சிங்க ரூபமா வந்து அவரை வந்து அந்த சிங்க ரூபத்துல இருக்கிற அந்த விஷ்ணு பகவானை, அந்த நரசிம்ம முகத்தை வச்சிருக்கிற அந்த நரசிம்ம சிம்ம முகமும் மனித உடம்பும் உள்ள அவரை வந்து கட்டி அணைச்சு தழுவிக்கிட்டு அவரோட கோபத்தை வந்து கட்டுப்படுத்துறாரு. அப்ப சி சிவபகவான் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மரோட கோபத்தை தணிக்கிறதுக்கு எடுத்த இந்த அவதாரம் தான் நமக்கு வந்து சர்வேஸ்வர அவதாரம், சரபா அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதிநாத் அவதாரம். ஆதிநாத் அவதாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புராண காலத்துல வந்து ஒரு மலை, அது மலையில மலையை ஒட்டி அந்த மலை கிராமத்துல வந்து ஒரு ஆதிவாசி குடும்பம் வந்து வசிக்குது. அதாவது அந்த மலை மலை ஜனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேடுவ இனத்தை சேர்ந்தவங்க அன்றாடு வேட்டையாடி ச சாப்பிடக்கூடிய அந்த ஒரு கணவனும் மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டில் வந்து அந்த இடத்துல குடியிருக்கிறாங்க. அப்போ வந்து சிவன் வந்து என்ன பண்றாரு, ஒரு யோகி மாதிரி ஒரு ரூபம் எடுத்து அவங்க வீட்டுக்கு போய் கே வந்து நிற்கிறாரு. அப்போ வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்து அவங்க வந்து நல்ல சிவன் இது வந்து சிவனுக்கு வந்து அவர் நல்ல மதிப்பு கொடுத்து, அவங்க வீடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு. அப்போ வந்து அவர் அந்த வேடுவன் வந்து என்ன பண்றாரு, நான் வெளியில படுத்துக்கிறேன், நீயும் நீங்களும் என்னோட மனைவியும் வீட்டுக்குள்ள படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சிவனும் வந்து அந்த அம்பாலும் வந்து அந்த வீட்டில் வந்து படுத்துக்கிறாங்க அந்த ரூமுக்குள்ள. இவர் வந்து அந்த வெளியில வந்து படுத்துருக்கிறாரு. அப்போ வந்து அந்த வேடுவனை வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நடு ஜாமத்திலேயோ இரவு ஜாமத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வனவிலங்குனால வந்து அவர் வந்து இறந்து போயிறாரு. வனவிலங்கு தாக்கி அவர் வந்து இறந்து போயிறாரு. காலையில அந்த அம்மா வந்து தெ திறந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தன்னோட கணவன் வந்து இறந்து கிடந்ததை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. அழுது சிவனை நோக்கி கத்துறாங்க, சிவபகவானே, நாங்கள் வந்து எங்களோட இதில் வந்து உங்களை வந்து நாங்கள் என்ன குறை வச்சோம், உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன இது பண்ணோம், நாங்கள் என் கணவன் வந்து அப்படி என்ன தப்பு பண்ணாரு, நீங்கள் வந்து இப்படி எங்கள் கணவனோட உயிரை வந்து எடுத்துட்டீங்களே அப்படின்னு வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப அழுகுறாங்க. அப்போ அந்த யோகி மாதிரி வந்து அந்த சுவாமிஜி மாதிரி வந்து அவர் வந்து சிவபகவான் வந்து அந்த அம்பாளுக்கு வந்து தரிசனம் காமிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உன்னோட கணவனை வந்து நான் உயிர் பிச்சு கொடுப்பேன், நீங்கள் இந்த ஜென்மத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த ஜென்மத்தில் நளன் தமயந்தி அப்படிங்கிற அந்த ராஜா ராணியா வந்து நீங்கள் பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி ரிஷி முனி மாதிரி வந்து அந்த அவதாரம் எடுத்து இவங்களை வந்து நல தம தமந்தியா நல தமயந்தியாக பிறக்க வச்ச அந்த ரூபந்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிநாத் அவதாரம். ஆதிநாத் அப்படின்னா ஆதி யோகி மாதிரி அந்த ரிஷி முனி மாதிரி சித்தர்கள் மாதிரி அவர் வந்து வேடம் தரித்து முனிவர் மாதிரி வேடம் தரித்து வந்ததுனால அவரோட இது வந்து அவதாரத்துக்கு பேர் வந்து ஆதிநாத் அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷிப அவதாரம். ரிஷிப அவதாரம் எதுக்காக எடுத்தாரு அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா, விஷ்ணு பகவானை வந்து அந்த இதுல இருந்து காப்பாத்துறதுக்காக, விஷ்ணு பகவானுக்கு உதவி செய்யறதுக்காக அவர் வந்து இந்த மக்களை வந்து விஷ்ணு பகவானுக்காகவும் மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காகவும் இவர் வந்து ரிஷிப அவதாரம் எடுக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடந்து அமுதம் வந்து எடுக்கிற எடுக்கிறாங்க. அப்போ அமுதம் எடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, பாதாள லோகத்துல இருக்க ஒரு பெண்ணை வந்து பார்த்து அந்த பெண்ணு மேலே வந்து இவர் வந்து ஆசைப்பட்டு அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி பாதாள லோகத்திலேயே வந்து அரக்கர்கள் லோகத்திலேயே வந்து செட்டில் ஆயிறாரு. மேலே வந்து வரமாட்டுறாரு விஷ்ணு பகவான். ஏன்னா அந்த பெண் வந்து அவ்வளோ அழகா இருக்காங்க. அந்த பெண்ணோட அந்த மயக்கத்திலேயே வந்து விஷ்ணு பகவான் வந்து அந்த பாதாள லோகத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த விஷ்ணு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து பிறக்குது. அந்த அரக்க பெண்ணுக்கும் இந்த விஷ்ணு பகவானுக்கும் சேர்ந்து நிறைய குழந்தைகள் பிறக்கும்போது அத்தனை பேரும் அரக்கர்களாகி தேவர்களையும் மனிதர்களையும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. அப்போ வந்து எல்லா தேவர்களும் மனிதர்களும் வந்து அந்த ரிஷி முனிவர்களும் வந்து இவர்கிட்ட வந்து சிவன்கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து ரிஷிப அவதாரம் எடுத்து அந்த விஷ்ணு பகவானுக்கு பிறந்த அந்த அரக்கர்களாக இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரையுமே அவங்கள வந்து வதம் பண்ணி அந்த ரிஷிகளையும் தேவர்களையும் வந்து இவர் வந்து காப்பாற்றுறதுனால அதுக்கு பேர் வந்து அந்த ரூபம் தரிச்சதுனால தான் அவருக்கு வந்து ரிஷிப அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம சரப அவதாரம் பார்த்துட்டோம், ஆதிநாத் அவதாரம் பார்த்துட்டோம், ரிஷிப அவதாரம் பார்த்துட்டோம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கிரகபதி அவதாரம். கிரகபதி அவதாரம் அப்படின்னா என்னன்னா, அதாவது கிரகபதி அப்படின்ற ஒரு ஒரு மனிதர் வந்து கிரகங்களோட தாக்கங்களனால அவருக்கு வந்து அற்ப ஆயுள் அப்படின்ற மாதிரி சிவன் வந்து அவரை வந்து படைக்கிறாரு. அப்ப அந்த கிரகபதி அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, சிவபக்தி தீவிர சி சிவபக்தியால அவர் வந்து தன்னோட விதியவே அந்த அல் அற்ப ஆயுள் அப்படிங்கிற விதியவே வந்து அவர் வந்து முறியடிச்சு க சிவனே வந்து நேர்ல வந்து அவருக்கு வந்து தீர்க்காயுள் கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து அவ்வளோ ஒரு நன்மைகளை வந்து செய்யறாரு. அந்த பக்தியால அவர் வந்து அந்த கிரகபதின்றவர் வந்து தன்னோட பக்தியால சிவனோட மனசுலயே வந்து இடம் பிடிச்சிறதுனால அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா கிரகபதி அவதாரம் அப்படின்னு வந்து சிவன் வந்து அவருக்கு வந்து ஒரு அவதாரத்தை வந்து காமிச்சு அந்த கிரகபதிக்கு வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, நீ வந்து இவ்வளோ ஒரு சிவபக்தினால நீ வந்து நேர்மையையும் அந்த இரக்கத்தையும் கடைப்பிடிச்சதுனால நீ வந்து இன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லா திசைகளுக்கும் நீ வந்து பாதுகாவலா உன்னை வந்து நியமிக்கிறேன். அது அதே மாதிரி நீ ஒவ்வொரு இதுல வந்து திசைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களா இருக்கட்டும் எல்லா கடமைகளிலையுமே சமநிலையை வந்து அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை வந்து அந்த கிரகபதிக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு சிவன் இந்த கிரகபதி அவதாரம் எடுத்து. அதனால தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அந்த எட்டு திசைகள், எட்டு திக்கு வந்து எட்டு திசைகள் இருக்கு. நம்ம ஒரு ரூமு அப்படின்னு சொன்னா அதுல வந்து எட்டு திசைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அது வந்து சொல்லப்படுது. அந்த திசைகளுக்கும் அதை உரிய அந்த கிரகபதி அப்படிங்கிற அந்த மனிதருக்கும் வந்து இவர் வந்து அந்த கிரகபதி அவதாரத்தை வந்து க எடுத்து அந்த மனிதரை வந்து கிரக அந்த கிரகங்களுக்கு வந்து அதிபதியா, கிரக திசைகளுக்கு வந்து அதிபதியா வந்து பிறக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அவதாரம் என்னன்னா துர்வாச அவதாரம். துர்வாச அவதாரம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து துர்வாச முனிவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவருக்கு வந்து அதிக கோபம் வரும். அதே மாதிரி த தான் தான் அந்த தன்னை விட ஒரு சித்தரோ ஒரு சக்திசாலியோ இந்த உலகத்துல இல்லை அப்படிங்கிற தலக்கணமும் அவருக்கு வந்து நிறைய இருக்கும். அப்பேற்பட்ட அவரை வந்து சிவன் வந்து இவரை எப்படியாவது துர்வாச முனிவரை வந்து நம்ம வந்து திருத்தணும், அவரை வந்து கரெக்டாக அந்த அவரோட கோபத்தை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கணும், அவரை நேர்மையான மனிதராக வந்து மாற்றணும், அந்த தலை செருக்க வந்து அந்த தலை கணத்தை வந்து நம்ம அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக துர்வாச ரிஷி முனி மாதிரியே வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கோபத்தையும், அவர் யாருக்காவது கோபம் வந்துன்னா அவர் வந்து சாபம் விட்டுருவார். ஏதாவது ஒரு சொன்னாலே அவருக்கு வந்து பொறுமையே இருக்காது அந்த துர்வாச முனிவருக்கு. அவருக்கு வந்து பாடம் புகட்டுறதுக்காக துர்வாச முனிவர் மாதிரியே இன்னொரு முனிவர் வேஷம் போட்டுட்டு வந்து துர்வாச முனிவருக்கு வந்து பாடம் எடுக்கிறாரு. பாடம் எடுத்துட்டு உன்னோட கோபத்தை கட்டுப்படுத்திட்டேன்னா நீ நேர்மையான வழியில வந்து எப்பயுமே நீ கரெக்டாக போனேன்னா உன்னுடைய எல்லா வித இது வந்து உன்னுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். நீ வந்து ஒரு முனிவர் அப்படிங்கிறவர் வந்து மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக திகழணுமே தவிர நம்மளே வந்து தலக்கணம் பிடிச்சி நம்ம வந்து இந்த மாதிரி கோபமும் இது இறக்கம் இல்லாத தன்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக துர்வாச முனிவருக்கே பாடம் புகட்டுறதுக்கு துர்வாச அவதாரம் எடுத்து வந்ததா இவர் வந்து துர்வாச முனிவருக்கு வந்து துர்வாசர் மாதிரியே அவரோட அவதாரம் எடுத்துட்டு வந்து மக்களுக்கும் அந்த முனிவருக்கும் வந்து பாடம் புகட்டுறாரு. அப்போ வந்து நம்ம வந்து இதுல இருந்து என்ன நம்ம கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தலைக்கணத்தை வந்து விட்டு போறது, அதே மாதிரி இரக்க குணமும் அதிகமாக நம்ம வந்து இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, அன்பே சிவம், அது சிவனே அன்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அன்பே சிவம் அன்பே சிவம் அப்படின்ற ஒரு அந்த இதை வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டாலே எவ்வளோ கோபங்கள் வந்தாலும் ஒரு நிமிஷம் நம்ம வந்து அந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசை வந்து நேர்மையான வழியில செயல்படுத்திட்டாலே நம்மளோட வாழ்க்கையில வந்து நிறைய வந்து நம்ம வந்து முன்னேற்றங்கள் அடையலாம். அதே மாதிரி நம்மளால முடிஞ்ச வர கடவுள் மேலே ஒரு சின்ன சிறு பக்தி, ஒரு நம்ம வந்து மனசார யாருக்கும் வந்து எந்த ஒரு தப்பும் தவறான வழியிலையும் போகாமல் யாருக்கும் வந்து எந்த ஒரு துரோகமும் செய்யாமல் நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவிகளை நமக்குரியவங்களுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு நேர்மையான வழியில போனாலே சிவன் வந்து நம்மளை நல்ல வழி பாதையில வழி நடத்தி செல்வார். அப்ப அந்த சிவனுடைய பக்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே மனசால நம்ம ஒரு நிமிஷம் சிவனை வந்து நினைச்சாலே நமக்கு அனைத்து விஷயங்களையும் நமக்கு வந்து நடத்தி கொடுப்பார். அதனால நம்ம இந்த அவதாரங்கள்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய இருக்க தேவையில்லாத கெட்ட குணங்களை வந்து போக்கிக்கிறதும், அதே போல நம்ம வந்து மனசுக்குள்ள வந்து எப்பயுமே ஒரு இரக்க குணம், அன்பு, உதவி, கருணை அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயங்களோட நம்ம நேர்மையான வழியில வந்து நம்ம போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து அதீத நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த விஷயங்களை வந்து சிவபெருமான் வந்து இந்த மாதிரி அவதாரமாக எடுத்திருக்கிறாரு. இதே போல் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு வந்து சிவபகவான் வந்து ஒரு இருபத்தஞ்சு அவதாரம், அறுபத்தி நாலு அவதாரம், நிறைய கதைகள் வந்து சிவபுராண கதைகளில் வந்து சொல்லப்படுது.
நமக்கு தேவைன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு அவதாரமாக வந்து நம்ம பார்க்கலாம். அதில் குறிப்பாக இந்த முக்கியமான இந்த அஞ்சு அவதாரத்தை வந்து அவர் வந்து நமக்கு வந்து சொன்னது வந்து நமக்கு முக்கியமாக இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.